ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன்கள், இந்த விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆங்கில தேதி பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது இந்த தமிழ் மாதம் புரட்டாசி மாதம். இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன அந்த மிதுனத்தில் இருக்கிறார். இருபத்தோரு நாள் இருக்காருங்க. இருபத்தோராம் தேதி புரட்டாசி இருபத்தி ஒன்று அதிசாரம் பெற்று உங்களுக்கு இரண்டாம் இடமான அந்த மிதுனத்துக்கு இரண்டாம் இடமான கடகத்துக்கு சென்று சஞ்சாரம் செய்கிறார். கடைசி பத்து நாள் அங்கே இருக்கார். இந்த குரு அதிசாரம் பெற்று போவது என்பது மிக மிக சிறப்பு. அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபட போகிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் அஞ்சாம் தேதி சர்வ மாலைய அமாவாசை வருதுங்க. புரட்டாசி இருபது பௌர்ணமி திதி வருகிறது. இந்த புரட்டாசி மாதம்னு சொன்னாலே நாராயணனை நமஸ்கரிக்கக்கூடிய மாதம் இது. நம்புங்கள் நாராயணனை. நாராயணனை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண ஓம் நமோ நாராயணா அப்படின்னாலே இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு பல பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக கிடைக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இப்போது ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் தனது வீட்டுக்கு இரண்டாம் இடமான கன்னியில் புதனோடு இணைந்திருக்கிறார். ஆனால் பன்னெண்டு நாள் தான் புதன் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் மூணாம் இடம் துலாத்துக்கு சென்று சென்று விடுகிறார் புதன். பத்தொன்பது நாள் குரு பார்வையில் இருக்கிறார்.
ராசியில் சுக்கிர பகவான் இப்போ இருபத்தி மூணு நாள் இருக்கார் அதிகபட்சமாக. அவர் யாருன்னா பத்துக்குடையவர். மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் ராசியில் இருக்கிறார் என்று சொன்னால் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். குடும்பத்தை பற்றியும் பணத்தை எப்படி சம்பாதிப்பது, விருத்தி பண்ணுவது அப்படிங்கிறத பற்றியும் தான் உங்களுக்கு திங்கிங்காக இருக்கும், தாட் இருக்கும் அப்படின்னு சொல்லணும், எண்ணங்கள் இருக்கும். மற்றபடி ரெண்டு கூடியவன் ரெண்டில் உச்சநிலை பெறுவதால் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெறக்கூடிய காலம். நீங்கள் எதை பேசினாலும் யார்கிட்ட எதை சொன்னாலும் அதை அவங்க பெருசாக தேவவாக்காக எடுத்துப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்கள் சொல்லுக்கு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன்னா பத்துக்குடையவனே ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோ, எந்த சீரியலுக்கு போய் நடிக்கணும், இல்லை எந்த ப சினிமாவில் அதாவது இப்போ அதாவது இது பண்ணணும், ஆக்டிங் கொடுக்கணும், இல்லை எழுத்தாளராக இருக்கணும், டைரக்டரு, உங்கள் திங்கிங் உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக சின்ன திரையாக இருக்கட்டும் பெரிய திரையாக இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக அந்த பெரிய திரையில் கூட உங்களுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கும், நான் ஒரு டைரக்டராக வரணும், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கேன். இப்போ அது அந்த நேரம் கைகூடி வரும் அப்படின்னு சொன்னால் பத்துக்குடையவனே ராசியில் வந்து அமர்ந்துட்டான். நேரம் பொன் போன்றது, இப்போ அற்புதமாக செயல்பட போகுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சிக்குடையவன் குரு பதினொன்னில் சூப்பராக இருக்கார். அதுக்கப்புறம் பன்னெண்டில் வந்து உச்சநிலை பெறுவார். அதுவும் சூப்பர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இதிலெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பொற்காலம். வேலை வாய்ப்பு எனக்கு இல்லைங்க, சும்மா உட்காந்துருக்குங்க அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பத்துக்குடையவன் ராசியில் வந்து அமர்ந்துட்டார், அப்போ கண்டிப்பாக பிஸி ஷெட்யூல் தான். மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறது, எடுக்கிற முயற்சியெல்லாம் சக்ஸஸ் ஆகும், சிறப்பாக இருக்கும், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். பாருங்கள், நாலுக்குடைய செவ்வாய் மூணில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். யாருக்கெல்லாம் வீடு விற்கலைன்னு வருத்தப்பட்டு ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தீங்களோ, இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். வீடு விற்றுரும், இடம் விற்கணும், பூமி விற்கணும்னு எதாவது காத்துட்ருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கு நல்ல விலை போகும். அதை விற்று கடனை கொடுக்கணும், இல்லை இன்னொரு அதை விற்று இன்னொரு இடத்த வாங்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருப்பீங்க. அப்போது இவங்களை பொறுத்த வரலையும் கண்டிப்பாக நாலு குடையவன் மூணில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறது கண்டிப்பாக இடம் நல்ல விலைக்கு போகும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் எல்லோருக்கும் சிறப்பான ஒரு மாதம். அது மட்டுமா, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. குலதெய்வ வழிபாடு பண்ண போகிறீங்க. ஏழில் ராகு இருக்கிறது சிறப்பு தான், இன்னும் குரு பார்வையில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. திருமண வயதில் இருக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வெளிநாடு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். தயாராக இருந்துக்கங்க. மற்றபடி நண்பர்களால் கிடைக்கக்கூடிய உதவிகள் கண்டிப்பாக எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க, கிடைக்கும். நண்பர் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல இன்னும் அந்த தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், கடன் வாங்கி தொழில் விரிவாக்கம் பண்ணலான்னு பார்ட்னர்கிட்ட பேசி போய் கடனை கேட்க போவீங்க. கடன் கிடச்சிரும், அதை இன்னும் விரிவாக்கம் பண்ணுவீங்க, நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணுவீங்க. கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். இதில் ஏழாம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்நிய மொழி பேசும் அன்பர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள், பக்கபலமாக இருப்பார்கள். சாதிப்பதில் அவங்க தான் உங்களுக்கு ரைட் ஹேண்டாக இருப்பாங்க. எட்டில் சனி இருந்த போதிலும் அவர் வக்ர கதியில் இருப்பதால் ஒன்றும் பயம் தேவையில்லை. அவர் ஏழில் இருப்பதாக ஒரு நிலை, அதனால் ஒரு பிரச்சனையும் இருக்காது. என்ன, அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும், விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். மற்றபடி இந்த சனி பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த புரட்டாசி மாதம் அதிகப்படியான உழைக்க வேண்டியிருக்கும். நீங்கள் சொந்த தொழில் பண்ணாலும் சரி, வழக்கத்துக்கு மாறாக ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா வேலை பார்ப்பீங்க. இல்லை உத்தியோகத்துக்கு போகிறீங்க, இல்லை தனியார் துறையில் வே வேலை பார்க்குறீங்க, இல்லை அரசு துறையில் இருக்கிறீங்க, கண்டிப்பாக எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. அதுதான் உண்மை. அப்போது நீங்கள் அதை அதை ம மனப்பக்குவத்தை ஏற்றுக்கிட்டீங்க, சரி நம்ம வேலை செஞ்சு ஆகணும், இப்போ நம்ம நமக்கு இது ஒரு காலத்தின் கட்டாயம் இது அப்படின்னு நீங்கள் அதை உணர்ந்துட்டு உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப மனதளவில் உளைச்சல் ஏற்படும். அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி அதிக உழைப்பு அதிக லாபத்தை தரப்போகிறது. இன்புட்டு அவுட்புட்டு, இன்புட்டு இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானங்க கிடைக்கும். அப்போ பதினொன்றில் குரு இருக்காருன்னு சொன்னால் அப்போ பண மழை பொழிய போகிறது, லாபம் தொட்டதெல்லாம் லாபம் லாபம் லாபம். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. பிள்ளைகள் கூட படித்து முடித்து வேலை வாங்கி வாங்கிடுவாங்க, அவங்களால அனுகூலம். அப்போ வேலை வாங்கிட்டாங்கன்னா அவங்க சம்பாதிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்கும். எப்போவோ எப்பொழுதோ தொலைந்து போன, எப்பொழுதோ களவு போன ஒரு பொருளோ அல்லது ரொக்கமோ உங்களுக்கு இப்போ திரும்ப கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. குரு பன்னெண்டில் இப்போ இருபத்தோராம் தேதிக்கு மேலே குரு அதிசாரம் பெற்று பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். அப்போ அஞ்சு குடையவன் பன்னெண்டில் வரார் அப்படின்னு சொன்னால் அது வந்து செலவினங்கள் தானே, சுப செலவுகள் தானே. அப்போ பிள்ளைகளுக்கு படி படிப்பு முடிஞ்சு போச்சு, வேலைக்கு போகிறாங்க. அப்போ சுப திருமணத்துக்கு த நீங்கள் பார்ப்பீங்க, திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அல்லது அவங்க உங்கள் பிள்ளைகளை வெளிநாட்டில் இருப்பாங்க, அவங்கள பார்க்கறதுக்கு நீங்களோ உங்கள் மனைவியோ வெளிநாடு போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கைகூடி வரும். அதுவும் வந்து ஒரு அது உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். இதெல்லாம் இல்லையா, நான் டூர் மாதிரி போயிட்டு வர போகிறேன், ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்னு நீங்கள் எதற்காக சென்று வந்தாலும் கண்டிப்பாக வெளிநாடு போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக திரும்பி வ ஆத்ம திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் அந்த மூணு நாளும் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பாதி பிரச்சனை உங்களுக்கு தானாக இதுவாகிடும். மற்றபடி பத்துக்குடையவன் ராசியில் இருப்பதால் எந்த நிலையிலும் உங்களுக்கு பண வரவு என்பது அதிகரிக்கும். செலவு இருந்தாலும் சுப செலவு தான் பண்ண போகிறீங்க. மற்றபடி பூர்வீகத்தில் வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கலாம், இல்லை பிள்ளைகளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பும் இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், சூரியன் ரெண்டில் இருக்கார். இந்த ராசிநாதனை சனி பார்க்கறது என்னதான் இருந்தாலும் சூரியன் சனி பார்வை இருப்பது என்பது சரியில்லாத ஒரு சூழல். ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் இருக்கும், இல்லை தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அவப்பெயர் வர வா காரணம் கூட அமையும். தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஆகாது, கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி இந்த சூரியனை சனி பார்ப்பது தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனை ஏற்படலாம். எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி பத்தொம்போது புரட்டாசி பத்தொம்போது இருபது இருபத்தொன்று சந்திராஷ்டமனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா சூரியனையும் சனி பார்க்கிறார். ஈஸ்வரனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள், விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.